லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
மாணவர்களை அவர்கள் விரும்பும் பாடத்தை படிப்பதற்கு பெற்றோர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று ஐஐடி இயக்குனர் காமகோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் News7 தமிழுக்கு அளித்த பேட்டியை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
எல்லாத்துக்குமே ஸ்கோப் இருக்குது. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சிவில் இன்ஜினியருக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு அவ்வளோ டிமாண்ட் இருக்கும். ஏன்டா அன்றைக்கி சிவில் இன்ஜினியரிங் விட்டோங்கிற அளவு டிமாண்ட் இருக்கும். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க, 10 வருஷம் கழிச்சு போடுங்க. என்ன அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அதனால் என்ன நல்லது கிடைக்கிறதோ, என்ன பிடிக்கிறதோ, மனசுக்கு என்ன பிடிக்கிறதோ அதை ஜாயின் பண்ண சொல்லுங்க. பசங்க அதை ஜாயின் பண்ணட்டும். எல்லா டிசிப்ளினையும் ஆசையாக நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். அப்புறம் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. நல்லா படிக்கணும். உட்காந்து இதுக்குன்னு இறங்கிட்டா கொக்குக்கு ஒன்னே மதி குதிரைக்கு இது கட்டினா மாதிரி அந்த பாத்தில் ஒழுங்காக படிக்கணும். படித்தா நிச்சயமாக வேலை கிடைக்கும். இதுதான் ஐடி ரிலேட்டடில் இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்குது, ஏஐ நிறையா இடத்துல ஏஐ டேட்டா சயின்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து அப்புறம் நிறையா ரொபோட்டிக்ஸ் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி வந்து இதெல்லாம் ஐடி ரிலேட்டட். இப்போ ஐடி not ரிலேட்டட்னு டிபார்ட்மெண்ட்டே இல்லை. அதனால தான் நான் திருப்பி அந்த பதில் சொல்கிறேன். ஐடி not ரிலேட்டட்னு இல்லை, எல்லா இடத்துலையும் ஐடி இருக்குது, எல்லா இடத்துலையும் கம்ப்யூட்டர் தேவைப்படுது. நீங்கள் எதை தொட்டாலும் there is a need for computer science. அதனால் எது அது திருப்பி அதான் திருப்பி எல்லாம் எது பிடிக்கிறதோ, ஒன்று சிவில் பிடிச்சிருந்தா சிவில், பயோடெக் பிடிச்சிருந்தா பயோ, தகுந்த மாதிரி அதை படிக்கணும். அதனால் குழந்தைகளுக்கு வந்து இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு படிக்க வேண்டாம். அவங்கள போய் கேட்கலாம், என்னப்பா உனக்கு பிடிச்சிருக்கு. முதல்ல பேரண்ட்ஸ் வந்து பையனை உட்காட்டு வச்சு உனக்கு என்னப்பா பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு ஒரு 2 வார்த்தை கேட்க சொல்லுங்கள் முதல்ல. அதுக்கப்புறம் அவன் என்ன பிடிச்சிருக்கும். எல்லாத்துலேயும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு யூஸ் இருக்குது.